வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது மூலிகை உப்பு எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். மூலிகை உப்பு எடுக்கிறதுக்கு நம்ம எந்த மூலிகையை நம்ம வந்து உப்பு எடுக்கணும், அந்த மூலிகையை நம்ம எடுத்து பச்சையாக எடுத்துகிட்டு வந்து வெட்டி காய போட்டுடணும். நல்லா காஞ்சு சருகு மாதிரி ஆகணும். நல்லா சருகு மாதிரி ஆனோடனே சட்டியில் வச்சு நல்லா எரிக்கணும். ஒன்று இரும்பு சட்டியில் இரும்பு கடாயில் வச்சு இப்படி எரிக்கலாம். அப்படி இல்லைன்னா பானையில் உள்ளுக்க வச்சு இந்த மாதிரியும் எரிக்கலாம். நம்ம உப்பு எந்த அளவில் நம்ம எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி பாத்திரங்கள் மாற்றிக்கணும். பானைக்கு மேலேயும் எரியணும், இதே போல் பானைக்கு கீழேயும் எரியணும். நல்லா எரிஞ்சு நெருப்பு பிடிச்ச உடனே எடுத்து ஓரமாக வச்சிடணும். வச்சுட்டு அது பாடி புகஞ்சிட்டே இருக்கும். நல்லா 2 நாள் நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆனோடனே கறியெல்லாம் எடுத்து நல்லா சலிச்சுட்டு சாம்பலை மட்டும் தனியாக எடுத்துக்கணும். இந்த சாம்பலை எடுத்து தண்ணியில் போட்டு 3 நாளைக்கு நல்லா கலக்கி கலக்கி விடணும். நல்லா கலக்கி முடித்தோடனே தெளிவு மட்டும் இருக்கணும். அந்த தெளிவை எடுத்து நம்ம மஞ்சள் தூளில் இந்த மாதிரி விட்டோம்னாக்கா மஞ்சள் வந்து செவக்கும். இதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் எடுத்துடணும். எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சணும். நல்லா காய்ச்சின பிற்பாடு உப்பு வந்து அடியில் தங்கிரும். அந்த உப்பு வந்துட்டு நம்ம நல்லா ஃபுல்லாக காய்ச்சி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா குழம்பு பதத்தில் எடுத்து கூட வெயிலில் வச்சு ஒரு நாள் வச்சோம்னாக்கா நல்லா உப்பு மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்படின்னு செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சமாக செய்கிறனால கொஞ்சமாக இருக்குது. நிறைய நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு நமக்கு நிறையா கிடைக்கும். நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து மருத்துவ உப்பு. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மூலிகை சாறை விட்டு எடுக்கக்கூடிய உப்பு. உப்பு நம்ம சாப்பாட்டுக்கு இருக்கக்கூடிய உப்பை மூலிகை சாறு ஊற்றி வறுத்து எடுக்கிற உப்பு. அது வந்து உணவுக்கு பயன்படும். நம்ம செய்யக்கூடிய இந்த உப்பு வந்து மருந்துக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மருந்து வந்து எந்த மூலிகை கொண்டு நம்ம உப்பு எடுக்கிறோமோ அந்த மூலிகைக்கு தகுந்த மாதிரியே குணநலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம மூலிகை உப்பு எடுக்கிற விதம் இதுதான். தேவைப்படுறவங்க இந்த முறையில் உப்பு எடுத்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.